You can now make online payments to Sino Foundation Limited via GovPay.
கௌரவ சபாநாயகர்களே, கௌரவ பிரதம அமைச்சர் அவர்களே, பிரதம அமைச்சரும் கல்வி உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சருமான மாண்புமிகு கலாநிதி ஹரிணி அமரசூரிய அவர்களை இன்று கேட்பதற்கு, இலங்கையில் சிங்கள மக்களைப் போல தமிழர்களும் வரலாற்று அடிப்படைகளை கொண்ட இந்த மண்ணுக்கு பூர்வீகமான சொந்த உரித்து கொண்ட தேசிய இனமாகும். விஜயனும் தோழர்களும் இந்த நாட்டுக்கு வரும் முதலே பஞ்ச ஈச்சரங்களுடன் நாகர்களாக இயக்கர்களாக தமிழர்கள் ஈழத்து மண்ணில் வாழ்ந்து வந்தார்கள் என்பதை மகாவம்சம் முதல் ஆய்வாளர்கள் வரை குறிப்பிடுகிறார்கள். போர்த்துகேயர், ஒல்லாந்தர், ஆங்கிலேயர் இந்த மண்ணை வெண்வளைப்பு செய்து அதிகார ஆட்சி செய்த போதும் தமிழர்கள் தீரத்துடன் அவர்களுக்கு எதிராக போராடியுள்ளார்கள். குறிப்பாக வடக்கு கிழக்கு மண்ணில் அரசுகள் அமைத்து சங்கிலியன், பண்டாரவன்னியன், பரராஜசேகரன் போன்ற மன்னர்கள் தீரத்துடன் தாயக தேசத்திற்காக போராடியுள்ளனர். நல்லநாச்சி போன்ற பெண் சிற்றரசர்களும் இந்த மண்ணின் விடுதலைக்காக போராடி தங்களை அர்ப்பணித்தவர்கள். 1920களின் பிற்பாடு அநாகரிக தர்மபாலா, டிபி ஜாஜா போல ஆறுமுக நாவலரும் சைவத்தையும் தமிழையும் காக்க போராடியுள்ளார். ஆனால் இலங்கையில் உள்ள கல்வி அமைச்சின் பாடத்திட்டங்களில் தமிழர் வரலாறு திட்டமிட்டே மறைக்கப்பட்டு வருவதை அவதானிக்க முடிகிறது. வரலாறு, சித்திரம் போன்ற பாடங்களில் தமிழ் மன்னர்களின் பெயர்கள், அக்கால லட்சணைகள், கல்வெட்டுக்கள் திட்டமிட்டே மறைக்கப்பட்டுள்ளன. 1970களில் தமிழ் வரலாற்று பாடநூல்களில் தமிழரின் வரலாறு ஓரளவுக்கேனும் குறிப்பிடப்பட்டிருந்தது. 1982களில் இலவச பாடநூல் வழங்கும் திட்டம் உருவாக்கப்பட்ட பின் தமிழர்கள் வரலாறு திட்டமிட்டே மறைக்கப்பட்டும் அழிக்கப்பட்டும் வந்துள்ளதை காண முடிகிறது. கடந்த யுத்த காலங்களை பயன்படுத்தி சங்கிலியன், பண்டாரவன்னியன், நல்லநாச்சி, எல்லாளன் போன்ற தமிழ் மன்னர்களின் வரலாறு இல்லாதளிக்கப்பட்டுள்ளதை அமைச்சர் அறிவாரா? ஒன்று, இலங்கையின் விடுதலையில் தீரத்துடன் போராடிய தமிழ் மன்னர்களின் வரலாறு பாடநூல்களில் உட்புகுத்தப்படுமா? இரண்டாவது, கல்வி திட்டத்தில் வரலாற்று பகுதியில் தமிழர் வரலாற்றுக்குரிய தனி அங்கீகாரம் வழங்குவதில் என்ன தடை இருக்கிறது? மூன்று, தமிழர் வரலாற்றின் இலட்சினைகள், கல்வெட்டுக்கள், ஓலைகள் இந்நாட்டில் பாதுகாப்பாக பேணப்படுகின்றதா? நான்கு, சங்கிலியன், பண்டாரவன்னியன், நல்லநாச்சி, எல்லாளன் போன்ற மன்னர்களின் வரலாறுகளை தமிழ் வரலாறு சித்திர பாடங்களில் இருப்பதற்கு தங்களால் உறுதிப்பாடு தர முடியுமா? பாண்டிய மன்னர்கள், சோழ மன்னர்கள் சங்க காலம் அல்ல. தமிழர் வரலாற்று காலம் என்பது சங்க காலம், சங்கமருவிய காலம், சோழர் காலம், சங்ககாலம், சங்கமருவிய காலம், சோழர் காலம், அதற்கு பின்னர் நாயக்கர் காலம், 4 காலங்களாக இருக்கிறது. அதில் சோழர் காலம்தான் பாண்டிய மன்னர் அல்லது சோழ மன்னர்கள் ஆண்ட காலம். ஆகவே இந்த ராஜராஜ சோழன் காலம் என்பது சோழர் காலத்துக்குரியது. இதில் மிக முக்கியமாக நான் இதில் விவாதம் அல்ல, கூடுதலாக தமிழர்களுடைய வரலாற்று அடையாளங்கள், தமிழர்கள் இந்த மண்ணிலே ஆண்ட ஆட்சி புரிந்ததுக்கான வரலாறு, குளக்கோட்ட மன்னன், பரராஜசேகரன், சங்கிலியன், பண்டாரவன்னியனுக்கு கேப்டன் பண்டாரவன்னியன் என்ற ஒரு ரேங்க், ஒரு பட்டத்தை கூட பிரித்தானியர்கள் வழங்கியிருந்தார்கள். ஆனால் இப்பொழுது அந்த கல்லை கூட பிடுங்கி எறிந்து விட்டார்கள். ஆகவே இந்த வரலாறுகள் மீண்டும் இந்த மண்ணிலே பாட புத்தகங்களில் இருந்தது. நான் 77ஆம் ஆண்டு 3ஆம் ஆண்டு படிக்கிற பொழுது பண்டாரவன்னியன் பற்றிய ஒரு பாடப்பரப்பு இருந்தது, சங்கிலியன் பற்றிய தனியான பாடப்பரப்பு தமிழில் இருந்தது. அவை திரும்பவும் உள்வாங்கப்பட வேண்டும் என்பதே எங்களுடையதும் தமிழர்களுக்கான, தமிழருடைய வரலாற்றுக்கான சரியான அடையாளமாக ஒரு பகுதியை நீங்கள் உருவாக்க வேண்டும், வரலாற்றிலே கொண்டு வர வேண்டும் என்பதை நான் வலியுறுத்துகிறேன்.
ගරු අග්‍රාමාත්‍යතුමනි.
Thank you, Honorable Speaker. We will take the comments made by the Honorable Member into consideration and submit. As you know, it's education experts who develop the curriculum and review the modules. We will convey your concerns to that course team. Of course, when we present history, we present it as Sri Lankan history, and we look at the different periods in that context, and all of what the member said, the Honorable Member said, we will take into consideration. But we present it as Sinhala, not as Sinhala, Tamil, Muslim history, but as Sri Lankan history, which includes all of these elements. Thank you, Honorable Speaker.